யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் Canada Markham ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த றூபிகா இந்திரன் அவர்கள் 29-06-2024 சனிக்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி எய்தினார். அன்னார் இந்திரன் வள்ளி வடவை நாயகி தம்பதிகளின் அன்பு மகளும் உரும்பிராய் கிழக்கைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் நாகமுத்து தம்பதிகள், உரும்பிராய் வடக்கைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான செல்வஞான பிள்ளை மனோன்மணி தம்பதிகளின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்ற குணரத்னம் சரஸ்வதி கங்காதேவி, காலம் சென்ற பரமசிவம் உத்தமி உமையாள், காலம் சென்ற பத்மநாதன் சிவசக்தி காந்திதாசன் ஆகியோரின் பொறாமகளும், கோகழிநாதன் சிவபாக்கியம் சிவமலர் தேவி ஸ்ரீகுமாரன் ஆகியோரின் மருமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.